கோபாலு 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 கோபாலு.
உங்கள் வண்டி spark plug போயிடுச்சுன்னா நீங்களே கண்டுபிடிக்கலாங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த பாயிண்டில் தான் வந்து அந்த கரண்ட்டு வரும், பவர் லைன் வரும். அது லைட்டாக அந்த ப்ளூ கலரில் வருங்க. அதாவது கரெக்டாக இந்த இதில் பாருங்கள், இந்த கேப்பில் வரும் கரண்ட்டு. இந்த கேப்பில் கரண்ட்டு வரும்போது ப்ளூ கலரில் வரும். ப்ளூ கலரில் வந்தது கரெக்டாக வந்து அந்த ஸ்பார்க் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக ஒரு புள்ளி மாதிரி அப்படி ஸ்ட்ரைட்டாக அடிக்கும். இதுலேருந்து இதில் அடிக்கும், புள்ளி மாதிரி அடிக்கும். அப்படி அடிக்கும்போது ப்ளூ கலரில் இருக்கும்போது இருந்தால் அது வந்து ஃப்ளக்கு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து நீங்கள் சில நேரத்தில் இந்த சைடில் அடிக்கும், சைடில் ஸ்பார்க் வரும், சைடில் ஸ்பார்க் வரும். அப்புறம் வந்து இந்த சைடில் ஓரத்தில் ஸ்பார்க் வரும். அதுவும் வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் வரும் அந்த ஸ்பார்க்கு வந்து. இதே வந்து ஃப்ளக்கு வந்து ப்ளூ கலரில் வந்ததுன்னா அந்த ஃப்ளக்கு வந்து நல்லாயிருக்கும். அதாவது வந்து ப்ளூ கலரில் கூட கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக அடிக்கணும் அந்த பவர். இதை சைடில் அடிக்கிறது, அப்புறம் வந்து விட்டு விட்டு அடிக்குதுன்னா ஸ்பார்க் ப்ளக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக அந்த அந்த ஸ்பார்க்கு வந்து கரெக்டாக அந்த ப்ளக்கு அந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள். கரெக்டாக இந்த ஸ்பார்க் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே நீட்டாக கோடு மாதிரி அது ஸ்ட்ரைட்டாக அந்த ப்ளூ கலரில் அடிக்கணும். அடிச்சதுன்னா spark plug வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.